வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் arun கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் இப்போது ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலை நடிச்சிட்டு வராரு. அவரோட கதாபாத்திரமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மாறிட்டு வருது. இவரோட உண்மையான பெயர் harishkumar. harishkumar அவர்களை பார்த்தீங்கன்னா பல ஷார்ட் ஃபிலிம் மற்றும் வெப்சீரிஸ்களில் நடிச்சிருக்காரு. இவர் மாயோன், யானை முகத்தான்னு ரெண்டு திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. harishkumar அவர்கள் ஒரு பதிவில் சொல்லும்போது, மீடியாவுக்கு நான் வர்றதுக்கு முக்கியமான காரணமே விக்ரம் அவர்கள் தான். ஸ்கூல் படிக்கும்போது காசி திரைப்படத்தை பார்த்தப்போ நம்மளும் இவரை போல் நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் நான் மீடியாவுக்கு வரணும்னே ஆசைப்பட்டேன். ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து விக்ரம் அவர்களோட மிகப்பெரிய தீவிர ரசிகனாக இருந்தேன். இதே போல் காலேஜ் படிக்கும்போதே பல ஷார்ட் ஃபிலிமுமே பண்ணேன். இதை தொடர்ந்து harishkumar அவர்கள் பல விளம்பர படங்களையும் நடிச்சிருக்காரு. ஜிஆர்பி, காலேஜ் ஆடுன்னு பல ஆட்லேயுமே நடிச்சிருக்காரு harishkumar அவர்கள். இப்படி பல ஆட், ஷார்ட் ஃபிலிம், சினிமாக்கள் நடிச்சிருந்தாலும் siragadikka aasai சீரியல் இவருக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கு. அவர் தொடர்ந்து சினிமாக்களில் ஹீரோவாக நடிக்கவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். arun அவர்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு siragadikka aasai சீரியல்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.